ஜம்மு kashmir மாநிலத்தில் தீவிரவாதிகள் நடத்திய பயங்கர வெடிகுண்டு தாக்குதலில் தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு வீரர்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து விசாரணை நடத்துவதற்காக தேசிய புலனாய்வு அமைப்பினர் kashmir மாநிலத்திற்கு சென்றுள்ளனர். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பிரதமர் தலைமையில் மத்திய அமைச்சரவைக் குழு ஆலோசனை நடத்தியது. kashmir மாநிலத்தின் புல்வாமா மாவட்டத்தில் ஜம்மு ஸ்ரீநகர் சாலையில் நேற்று மாலை நான்கு மணி அளவில் எழுபத்தெட்டு வாகனங்களில் இரண்டாயிரத்து ஐநூறு மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர்கள் சென்று கொண்டிருந்தனர். அப்போது எழுபத்து ஆறாவது பட்டாலியன் பேருந்தின் மீது முன்னூற்று ஐம்பது கிலோ வெடிபொருட்களை காரில் ஏற்றி வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையைச் சேர்ந்த ஏராளமானோர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர். இந்நிலையில் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு பேரும் ராஜஸ்தானைச் சேர்ந்த ஐந்து பேரும் உயிரிழந்தனர். தமிழகத்தைச் சேர்ந்த வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்ததாக ராணுவம் அறிவித்துள்ளது. அவர்களில் ஒருவர் தூத்துக்குடி மாவட்டம் சவலப்பேரியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பது தெரியவந்துள்ளது. மற்றொருவரை இன்னும் அடையாளம் காணவில்லை என்றும் தொடர்ந்து தேடுதல் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தற்கொலைப்படை தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. அந்த அமைப்பைச் சேர்ந்த அகமது தார் என்பவன் தற்கொலைப்படையாக மாறி இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தீவிரவாதிகளின் தாக்குதல் குறித்து விசாரணை நடத்துவதற்காக பனிரண்டு உறுப்பினர்களை கொண்ட தேசிய புலனாய்வு அமைப்பினர் kashmir க்கு விரைந்துள்ளனர். kashmir இல் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முடிவு செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு ஆலோசனை நடத்தியது. பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நிதியமைச்சர் அருண் ஜேட்லி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா சுவராஜ், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். அதில் தீவிரவாதிகளுக்கு கடும் பதிலடி கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்நிலையில் மத்திய பிரதேச மாநிலத்தின் இடார்சி நகரில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்ளவிருந்த பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. kashmir இல் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து உலக நாடுகளிலிருந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தார். உயிரிழந்தவர்களுக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதாக தெரிவித்தார். kashmir மாநிலத்திற்கு உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று செல்ல உள்ளதாகவும் அவர் கூறினார். அவருடன் அதிகாரிகள் குழுவும் இன்று நிலைமையை ஆய்வு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். kashmir இல் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு அமெரிக்கா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய விரும்புவதாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. தீவிரவாதத்தை எந்த வடிவில் இருந்தாலும் ஒழிப்பதற்கு இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற அமெரிக்கா உறுதிபூண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறை மற்றும் தீவிரவாதத்தை நோக்கமாக கொண்டு செயல்படும் அனைத்து தீவிரவாத குழுக்களுக்கும் ஆதரவு அளிப்பதையும் புகலிடம் வழங்குவதையும் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பாகிஸ்தானை அமெரிக்கா கேட்டுக் கொண்டுள்ளது.
ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானங்களுக்கு உட்பட்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவளிப்பதை கைவிட வேண்டும் என்று அனைத்து நாடுகளையும் அமெரிக்கா கேட்டுக் கொண்டுள்ளது.